என்னங்க என்னங்க வயசுக்கு அந்த பொண்ணை போய் இப்படி அடிக்கிறீங்களே?
ஆமா, வயசுக்கு வந்த பிள்ளை நான் லட்சணத்தோட வளர்த்திட்டேன். நாங்க அடிச்ச தப்பா போச்சு. அப்படியே கழுத்தை கொண்டு விடுவேன். போ, மூஞ்சில முழிக்காத மூதேவி. ஏண்டி அந்த மலேரிக்காரி நம்ப வைக்கிறதுக்காக சும்மா ஒரு பேச்சு கால் விழுன்னு சொன்னா குடியும் போத வேணாம் சொல்லுமில்ல. உளுந்தா உளுந்துட்டு போறா, நீ எருமாடுவா நின்று இருக்க. நானும் புளிக்கிட்டுமேன்னு பல்ல கடிச்சிட்டு கால் விழுந்தேன். போனா போகுதுன்னு எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சா அவ கூட சேர்ந்து சட்டம் பேசுறேன். நீ உங்க அப்பா கொலை பண்ண போதே ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியல. போலீஸ் போராள் இல்லாம பொறிக்கு நாய்.
அப்பா, நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் கார்த்திகேயனை காதலிக்கிறேன். நான் அதை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி இருந்துட்டு உனக்கெல்லாம் என்னடி காதலு? அவர் பெரிய அம்பிகாவது, நீ அமராவதி, அப்படி ஆடி திரியுறீங்களாக்கு? மூஞ்சி பாரு. அதாவது சோத்துக்கலாமா அலையுதுக. எட்டு வேலையும் கொட்டிட்டு லவ் பண்றாளுங்களாமா லவ். ஏய், என்னைய மீறி அவ இந்த வீட்டை விட்டு போனா உன் எலும்பை மென்னு துப்பிடுவேன். சொல்லி அவளுக்கு புத்துமதி. இந்த பார், உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. மந்திரி மாமனாராகாம நான் சாகவே மாட்டேன். நாய்களா இன்னும் என்னடி அங்க மூக்கு சிந்திட்டு இருக்க? இவளை இந்த ரூம்லயே போட்டு பூட்டி வை. சோறு தண்ணியில இங்கேயே கொடு. இந்த ரூமை விட்டு அவ வெளியே போனா இருபது வருஷம் வாழ்ந்தமேனு பார்க்க மாட்டேன். இங்கேயே போட்டு தள்ளிடுவேன்.
அம்மா.
மாப்பிள வாங்க மாப்பிள, எப்போ வந்தீங்க?
ஆ, இப்பதான்டா வரேன்.
அடடே, வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க
ஆ, எப்படியா இருக்க?
வாங்க மாப்பிள. ஏன் மாப்பிள எப்பவுமே வெறுங்கை வீசி எடுத்தான் வருவ, இப்ப என்னன்னா பழம் பலகாரத்தோட அமர்க்காம வந்திருக்கியே.
ஆமாயா, இத்தனை நாள் ஒண்டி கட்டையா கிடந்தேன், இப்ப குடும்பஸ்தன் ஆயிட்டேன்ல, எல்லாம் என் பொண்டாட்டிக்கு தான்.
அங்கங்க போறீங்க? அந்த பொண்ணு தான் வீட்டை காலி பண்ணிருச்சே.
ஆமாண்ணே, கல்யாணம் ஆகாதவர்ல அவங்க தனியா இருந்தாங்க. அவங்க உங்க சம்சாரம் ஆன பிறகு அவங்க எதுக்குண்ணே தனியா இருக்கணும்? அதான் வீட்டை காலி பண்ணிட்டு உங்க வீட்டுக்கே போயிட்டாங்கண்ணே. அண்ணே சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்கண்ணே. இனிமே ஜெயிலுக்கு கீழுக்கெல்லாம் போகாதீங்கண்ணே. கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி அடிச்சு அவளோட வாழ்ந்து பார்க்க என்னால முடியல. நீங்க சந்தோஷமா வாழ்றதையாவது நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேண்ணே.
உங்களுக்குன்னு சொந்தமான பிறகு நான் சுயமா முடிவெடுக்க கூடாதுதான். ஆனா இந்த முடிவு எடுத்ததுக்காக என்ன மன்னிச்சிருங்க. வேலைக்கு மாத்தல் கேட்டு அப்ளை பண்ணிருந்தேன். டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கூட வந்துருச்சு. போன வாரமே ஜாயின் பண்ணணும். நீ இங்க வரணுமே தான் லீவ்ல இருக்கேன்.
ஏன் உனக்கு இந்த ஊர் பிடிக்கலையா?
இந்த ஊர் பிடிச்சிருக்கு. ஆனா இந்த ஜனங்களை தாய் தகப்பன் தெரியாம நாம பிறந்தது நாம செஞ்ச பாவம் மாதிரி நமக்கு நடந்த கல்யாணத்தை பத்தியும் நாம நடத்த போற வாழ்க்கைய பத்தியும் இப்பவே அவங்க ஆயிரம் கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிறக்க போற நம்ம குழந்தையோட எதிர்காலத்தை அது பாழாக்கிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
நாம தான் நல்ல சூழ்நிலையில வளர முடியாம போயிடுச்சு. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலமாவது சிறப்பா இருக்கணும் என்னதான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு ஏற்பட மான அவமானத்தை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனா அது எந்த விதத்துலயும் நம்ம குழந்தைங்களை பாதிச்சிடக்கூடாது. தடுக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே நீங்க என் கழுத்துல தாலியை கட்டிங்க. அதே போல மறுக்க மாட்டீங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு இந்த ஊர் வேண்டாங்க, நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாங்க, போயிடலாங்க, போயிடலாம்.
அம்மா கதவு தரமா, கதவு தரமா.
வாங்க வாங்க, வேலை பாரு, வாங்க. போய் வேலை பாரு போ.
வாங்க வாங்க
அண்ணா நட நடந்துட்டு இருக்காளுங்க, நடைகளும் அவளுகளும். ஏண்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பாட்டில் வாங்கி தண்டியா?
ஐயா, வாங்கி வச்சாச்சு.
ஃபுல்லா ஏத்துறானுங்கடா.
ஆமா ஆமா ஐயா, பொண்ணு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டீங்க, சத்தம் போட்டு அழுகுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கால் விழுந்தா கேவலங்க.
என்னடா காதுல விழுது மூக்கு விழுது அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். கார்த்திகேயன் கூட என் பொண்ணு சுத்துறா சுத்துறா நூறு இடம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வெக்கம் கட்டுறா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. உழுது உழுதுட்டு போதே. ஓ ஐயா வாயா, எப்ப வந்த?
ஐயா வணக்கம். இப்பதான் முதலாளி.
ம்,
ஓ, என்ன வீட்டுல விசேஷங்களா முதலாளி? பாப்பா கல்யாணங்களா?
ஆமாயா, கல்யாணம் தான், அதான் பிரச்சனையா இருக்கு.
என்ன திடீர்னு வச்சிட்டீங்க முதலாளி? மாப்பிள்ளைங்க முதலாளி?
நம்ம எம்எல்ஏ தான்,
நம்ம எம்எல்ஏங்களா? வயசு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குமா முதலாளி?
வசதியும் ஜாஸ்தி இல்லை, அப்புறம் என்ன? சரி போ, கையை கட்டி நிக்காத, பந்தல் போடுறாங்க, போய் பாரு, வேலை பாரு, போ. கூட்டு போடா, டே போட. சோறு ஆயிடுச்சான்னு பாருங்கம்மா, பந்தி போடணும்.
முதலாளி கொஞ்சம் பணம். பணம்.
என்ன பண்ண சுத்த கூறு கட்டவனா இருக்கியே. இத்தனை நாளா நீ எனக்காக அடிதடி பண்ண, தகராறு பண்ண, அதுக்காக நான் படி அளந்துட்டு இருந்தேன். நீ எவ்வளவு காலத்துல தாலி கட்டுறதுக்காக தகராறு பண்ணி ஜெயிலுக்கு போனா நான் கொட்டி அழுகிறமா? நீ குடும்பஸ்தன் ஆயிட்ட, நீ என் ஜோலிக்கு ஒத்து வர மாட்ட. நீ வேற இடம் பாத்துக்க, நான் வேற ஆள் பாத்துக்கிறேன்.
ஆமா முதலாளி, நான் கூட இந்த தொழிலை விட்டுடலான் இருக்கேன். நானும் என் பொண்டாட்டி எங்காவது வெளியூர்ல போய் நானும் அம்மா பொழைச்சிக்கலான் இருக்கோம். முதலாளி, இது வரைக்கும் எனக்கு நான் உங்ககிட்ட ஒன்றும் கேட்டதில்லை. கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது வெளியூர்ல சின்னதா தொழில் பண்ணி பொழைச்சிக்கும். இந்த உதவியை பண்ணீங்கன்னா என் உயிர் இருக்க வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன் முதலாளி.
இந்த பாரு, கை காசு செலவு பண்ணித்தே உன் ஞாபகத்தை நான் இருக்கணும்னா நம்ம சிநேகிதமே வேண்டாம், இடத்துக்கு காலி பண்ணு.
முதலாளி.
அட போப்பா, அவன் தலைக்கு மேல கல்யாண காரியம் வச்சுட்டு நடக்குமா நடக்காத முடிச்சுட்டு இருக்க. நீ காசு கேட்டு கை கட்டி வந்து நிக்கிற. உன் பிரச்சனை தான் உனக்கு முன்னாடி நிக்க, அடுத்த பிரச்சனை பத்தி கவலையே கிடையாது. ஓடி போனா நான் துடிக்கிறா, ஓட்டிட்டு போனா நான் துடிக்கிறேன். இதுக்கு நடுவில் கல்யாணம் நடக்குமா நடக்காத நான் கரு கருக்கு உட்காந்துருக்கேன். நீ என்னடா காசு கேட்டு கை கட்டி நிக்கிற. இதை பாரு, இனி காசுன்னு இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காது.
மாப்பிள மாப்பிள, கை நீட்டி காசு வாங்குற உனக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கணும், கை கூசாம எண்ணி கொடுக்குற எனக்கும் ஒரு திருப்தி இருக்கணும். அதனால இந்த கார்த்திகாயன் இருக்கான்ல, டேய் போடா, இந்த கார்த்திகாயன் இருக்கானே, கழுத்துல தாலி ஏறதுக்குள்ள என் பொண்ணை கூப்பிட்டு கம்பி நீட்டலான்னு திட்டம் போட்டிருக்கேன். என் புள்ள யாரு? எனக்கே பிறந்தவளாச்சா? என் திருட்டுத்தனத்துல பாதி இருக்குது அவகிட்ட. என்னதான் பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் விடியறதுக்குள்ள புட்டுட்டு போயிடுவான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த காபி சரிக்கெல்லாம் கவாத்து எடுக்குமில்ல, அந்த மாதிரி கார்த்திகை எனக்கு க்ளோஸ் பண்ணிடு, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தரேன்.
முதலாளி கொலை பண்ண சொல்றீங்களா?
ஆ கொலதே ஆபரேஷன் மாதிரி நினைச்சு பண்ண வேண்டியதானோ, நானே பண்ணிடுவேனப்பா. மிந்தி மாதிரி முடியறதுல வயசாகி போச்சுல. இந்த பாரு, ஏ பாரு பாரு, நீ உன் பையன் உன் பேரன் மூணு பேர் சேர்ந்து சம்பாதிச்சாலும் ஐம்பதாயிரத்து மொத்தமா பார்க்க முடியாது. யோசிச்சு பாரு. க்ளோஸ் பண்ணி சுண்டு வரல ரத்தத்தை எடுத்துட்டு வா, காசு வாங்கிட்டு போயிட்டே இரு.
நமக்கு ஏற்பட மான அவமானத்தை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனா அது எந்த விதத்துலயும் நம்ம குழந்தைங்களை பாதிச்சிடக்கூடாது. தடுக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே நீங்க என் கழுத்து தாலியை கட்டிங்க. அதே போல மறக்க மாட்டீங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு இந்த ஊர் வேண்டாங்க.
முதலாளி சுண்டு வரல என்ன, என் உடம்பு பூரா ரத்தத்தை பூசிக்கிட்டு வரேன். ரூபா ஐம்பதாயிரத்தை எண்ணி வைங்க.
அண்ணே, கூப்பிட்டீங்களா? ஏதோ வேலை இருக்குன்னு.
ஆ அது ஒண்ணும் இல்ல கார்த்திகேயன், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலான்னு. அது எப்படி சொல்றதுன்னா, என்ன மன்னிச்சிரு கார்த்திகேயன்.
ஏக்கா ஏக்கா, புது பணக்காரர்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நம்ம கார்த்திகேயனை கவர்மெண்ட் மாப்பிள்ள அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆமாக்கா.
சீக்கிரம் புறப்படு போலாம். நீ சொன்ன மாதிரி நமக்கு இந்த ஊரே வேண்டாம், ஏதாவது ஊர்ல போய் பொழைச்சிக்கலாம். இங்க பாரு பணம். இனிமே நீ எதுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? இந்த பணத்தை வச்சு எங்காவது வெளியூர்ல போய் வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலாம். நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி நம்ம குழந்தைகளை கஷ்டப்பட வேண்டாம். அவங்களாவது நல்லபடியா அமோகமா வளர்க்கலாம். சீக்கிரம் புறப்பட்டு போலாம்.
ஏது இந்த பணம்?
பணம் வந்து நான் ஊரை விட்டு போறதா எங்க முதலாளிகிட்ட சொன்னேன். இவ்வளவு நாள் விசுவாசமா வேலை பார்த்ததுக்கு இந்த பணத்தை வச்சுக்கிறான்னு அவர் தான் கொடுத்தாரு.
இந்த பணத்தை அவர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு என்ன பாவத்தை செஞ்சீங்க சொல்லுங்க?
நீ கேக்குறத பார்த்தா ஏதோ சந்தேகப்பட்டு கேக்குற மாதிரில இருக்க. சத்தியமா இது எங்க முதலாளி கொடுத்த பணம் தாமா?
ஆமா, அவர் கொடுத்த பணம் தான். அந்த கையாலாகாதவன் கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு அநியாயமா கார்த்திகேயனை கொன்னுட்டியா பாவி. அந்த பாவத்துக்கு எடுத்த சம்பளம் தானேயா இது? அடியாளா வேலை செஞ்சுட்டு இருந்த உன்னை மனுஷனா மாத்திட்டா மாலையை மாத்திக்கிட்டே நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பிறவி குணத்தை மாத்தவே முடியாது நிரூபிச்சிட்டியா. அந்த அப்பாவி பையனோட ஆயுசு மேலேயே நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். காசுக்காக எதையும் செய்ய துணிஞ்ச உன்னை நம்பியா நான் கழுத்தை நீட்டினேன். என்னைய கொன்னுடு.
என்ன மன்னிச்சிருமா, நீ நினைக்கிற மாதிரி நான் கல் மனசுக்காரன் இல்ல. கார்த்திகேயன் சாகல. ஆமாம்மா, நான் ஒத்துக்கலன்னா அதே பணத்துக்கு ஆசைப்பட்டு வேற யாராவது கார்த்திகேயனை நிச்சயமா கொலை பண்ணிருப்பாங்க. ஆனா நான் அவனை கொலை பண்ணல. நாளைக்கு நடக்க போற கல்யாணத்தை கார்த்திகேயன் தடுக்க கூடாது. அதுக்காக அவனையே கொலை பண்ணணும்னு ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்கேன். அதுவும் நீ இந்த ஊரை விட்டு போகணும்னு ஆசைப்பட்டி அந்த ஆசையை நிறைவேற்றுன்றதுக்காகத்தான். வெக்கத்தை விட்டு சொல்றேம்மா, நான் எப்படிமா உன் சம்பளத்துல உட்காந்து சாப்பிட முடியும்? எனக்குன்னு சொந்தமா ஒரு தொழில் வேணும். அதுக்காக தான் இந்த தப்பா பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருமா.
யோ, உண்மையை சொல்லியா? ஊர்வாய மூடுறதுக்காக உருவானது தானே நம்ம சொந்தம். அதை காப்பாத்திக்கிறதுக்கே உனக்கு இவ்வளவு துணிச்சலும் வேகமும் இருந்துச்சுன்னா அவ உயிரை கொடுத்து உறவை தேடிக்கிட்டவ அவ, அதுக்கு எவ்வளவு வீரியம் இருக்கும். சாவ கிட்ட போய் சந்திச்சுட்டு வந்ததா அவ காதலனையே சந்திச்சிருக்கா. அந்த சின்னஞ்சிறுசுங்க சமாதி மேலதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னா அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாயா, அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். போயிடியா, போயிடு.
ரொம்ப நல்லா இருக்குமா. ஊர்வாய முறதுக்காக கட்டின தாலின்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டேன். ஆனா அன்னைக்கு என் உயிர் துடிச்சனாலதான் நான் அந்த முடிவெடுத்துன்னு உனக்கு கூட தெரியாம போச்சு. வெளியே போன்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டேன். போறேம்மா, போறேன். ஆனா ஒண்ணு, வெடியறதுக்குள்ள அந்த ரெண்டு சின்ன சிறுசுகளை ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு இந்த உலகத்தை விட்டே போறேன்.